இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம் கிருஷ்ணகிரி மாவட்டம் போயர் கொட்டாய் கிராமத்துல நடந்த ஒரு பரபரப்பான கிரைம் கதை. இது வெறும் கொலை முயற்சி இல்லை, பின்னாடி இருக்கிற உணர்ச்சி பின்னால் அதுதான் அதிர்ச்சியின் உச்சம். இந்த ஸ்டோரியும் ஆரம்பிக்குது. நேற்று ராத்திரி அமைதியா இருந்த ஒரு மாந்தோப்புல இருந்து திடீர்னு ஒரு அலறல் சத்தம். சத்தம் கேட்டு ஓடி வந்த தோட்டத்துக்காரங்க பார்த்த அந்த காட்சி அவங்களை உறைஞ்சு போக வச்சது. முப்பது வயசு டிம்லர் லாரி ஓட்டுநர் ராஜதுரை ரத்த வெள்ளத்துல கிடந்திருக்காரு. கையில ஆழமான கத்தி குத்து காயம், உயிருக்கு போராடினாரு. அவரை போலீஸும் மருத்துவமனைக்கு காப்பாற்ற போராடிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தாக்குதலை நடத்தின மர்ம கும்பல் இருட்டுல தப்பிச்சும் போயிருக்காங்க. விசாரணையின் முதல் முடிச்சு கள்ள உறவு போலீஸ் வேட்டையை ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன சாதாரண அடிதடியா இல்லை பழிவாங்கலா என விசாரணையும் தொடங்குறாங்க. விசாரணை வளையத்துக்குள்ள வந்த முதல் தகவல், அடிப்பட்ட ராஜதுரைக்கும் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயசு பெண் ஒருத்தருக்கும் இருந்த தகாத உறவு. கல்குவாரில் வேலை செஞ்சப்போ ஏற்பட்ட இந்த நட்பு நாளடைவில் கள்ள உறவாக மாறியிருக்கு. அந்த பெண் கணவரை இழந்தவர், மூணு மகன்களுக்காக கூலி வேலை செஞ்சுட்டு வந்தவர். ராஜதுரை தன் சேமிப்பிலிருந்து அந்த பெண்ணுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். ஆனா சில நாட்கள்லேயே அந்த பெண் மனசு மாறி இருக்காங்க. போதும் இந்த உறவு, என் பசங்க எதிர்காலம் முக்கியம்னு விலகியும் இருக்காங்க. உறவு முறிந்ததால் கோபம் அடைந்த ராஜதுரை கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. பொங்கலுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் திருப்பி கொடுக்கப்பட்டதும் மீதி பணத்துக்காக ராஜதுரையின் டார்ச்சர் நிக்கல. அந்த பெண் சென்னைக்கே போய் தப்பிச்சு பார்த்திருக்காங்க. ஆனா ராஜதுரை விடல. சொந்த கிராமத்துக்கு திரும்பி வந்த அவரை கண்டுபிடிச்சு பொது இடத்துல சண்டை போட்டு அவமானம் படுத்தியிருக்காங்க. தாயின் அவமானமும் மகனின் வெறியும் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் தன் கதையை எதிர்பாராத பக்கம் திருப்புது. தன் தாய்க்கு நடந்த இந்த அவமானத்தை பார்த்த அந்த பெண்ணோட மூத்த மகன் ரொம்பவே கொதிச்சு போயிருக்காரு. தான் பிறந்த ஒற்றை காரணத்துக்காக போராடுற தாய்க்கு ஏற்பட்ட அவமானத்தை பொறுக்க முடியாம கிராமத்துல பாமக பிரமுகரும் கொஞ்சம் கிரைம் பின்னணியும் கொண்ட பாவேந்தன் என்பவரையும் போய் பார்த்திருக்கிறான். ராஜதுரையை வெட்டி பணிய வைக்க சொல்லி உதவியும் கேட்டிருக்காங்க. அழைப்பு ஏற்ற பாவேந்திரன் ஒரு திட்டம் போட்டிருக்கார். ராஜதுரையை பேச்சுவார்த்தைன்னு சொல்லி அந்த மாந்தோப்புக்கு வரவழைச்சிருக்காங்க. ஆனா அங்கே ராஜதுரைக்காக காத்துக்கிட்டு இருந்த பாவேந்தன் தலைமையில கத்தியோடு ஒரு கும்பலும் அங்க காத்திருந்திருக்காங்க. சாதாரண மிரட்டலா ஆரம்பிச்சது கடைசியில் பாவேந்திரன் கத்தியால் குத்துறதுல முடிஞ்சிருக்கு. இங்கதான் ஒரு ட்விஸ்டும் ஆரம்பிக்குது. இந்த தாக்குதல் யாருக்காக ஆரம்பிச்சது? ஒரு தாயின் மன நிம்மதிக்காக. ஆனா போலீஸ் விசாரணை இறுதியில ராஜதுரையை கத்தியால் குத்த சொன்னது மீதி பணத்துக்காக மிரட்டி பாலியல் தொந்தரவு கொடுத்த ராஜதுரை தான் காரணம்னு நிரூபமானதால் ராஜதுரை கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில அந்த பெண் மகனின் நண்பர் பாவேந்திரன் உட்பட ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சு கைதும் செஞ்சிருக்காங்க. ஒரு கள்ள உறவு, பணம், அது கொடுத்த அவமானம், கடைசியில் தாயை காப்பாத்த போன மகன் இன்னைக்கு ஒரு கிரைம் கேஸ்ல சிக்கி நிற்கிறாங்க. என்ன நடந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும். இதுதான் நண்பர்களே கிருஷ்ணகிரி மாந்தோப்பு சம்பவம். உறவு முறிவுல உஷாராக இருங்க. அது பண பிரச்சனையா மாறும்போது சட்டத்தை தவிர வேற வழியை தேடாதீங்க. மீண்டும் ஒரு கிரைம் கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.
மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து செய்திகள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.